வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வடிவேலு fahat fazil நடிப்பில் வெளிவந்திருக்கும் Maareesan படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க அந்த படத்தினுடைய கதை என்னன்னு பார்ப்போம். ஒரு சின்ன சின்ன திருட்டுலாம் பண்ணுற ஒரு திருடன் வந்து ஜெயிலில் மாட்டிக்கிட்டு அங்கேருந்து ரிலீஸ் ஆகி இன்னைக்கு வெளியில் வரான். வெளியில் வந்தவொடனே அடுத்தது பொழைப்புக்கு வழி தேடணும்ல, அப்படியே சின்ன சின்ன திருட்டாக மறுபடியும் பண்ண ஆரம்பிக்கிறான். ஒரு டூ வீலரை திருடுறான், செல்லை திருடுறான். அப்படியே இருந்துட்டு ஒரு வீட்டில் திருடலான்னு சொல்லிட்டு செவிரேறி குதிச்சு உள்ளே போகிறான். உள்ளே போனால் அந்த வீட்டில் யாருமே கிடையாது. ஒரு ஒரு ரூமாக திறந்து திறந்து பார்க்கும்போது யாருமே இல்லை. அப்புறம் ஒரு ரூமை திறக்கும்போது பார்த்தா உள்ளே ஒரு வயசானவரை வந்து கையில் வந்து செயின் போட்டு ஜன்னலில் சேர்த்து கட்டி வச்சுருக்காங்க. இப்போ இந்த திருடனை பார்த்த உடனே அந்த வயசானவர் வந்து, என்னப்பா குமார் இவ்வளோ லேட்டாக வந்த அப்படின்ட்டு என்னமோ பார்த்து பேசுகிறாரு. இவனுக்கு ஒன்றுமே புரியல. அப்போ தான் தெரியுது, அவர் என்ன சொல்கிறாரு, என் பையன் குமார் என்னை வந்து கட்டி போட்டு வச்சுருக்கிறான். காரணம் எனக்கு வந்து ஞாபக மறதி நோய் எனக்கு, அதனால் அடிக்கடிக்கு நான் வீட்டை விட்டு வெளியே ஓடி போயிடுவேன், அதனால் என் பையன் வந்து என்னை கட்டி போட்டு வச்சுருக்கிறான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து வேற மாதிரி பேசுகிறாரு. சரி எதனா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணா பீரோலாம் திறந்து எல்லாம் பணம் இருக்குதான்னு தேடுறான். அப்போ அந்த வயசானவர் சொல்கிறாரு, எங்கேயும் பணம்லாம் கிடையாதுப்பா, என்ன ஒன்றா இந்த செயினை அவுத்து விடு, நான் உன்னை வெளியே கூட்டுன்னு போயிட்டு ஏடிஎம்மில் பணம் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு அந்த வயசானவர் சொல்கிறார். இவன் இல்லை என்ன நான் எவ்வளோ கொடுப்பேன் அப்படின்னோடனே இவங்களுக்குள்ள பேரம் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு அமௌண்ட்டு தரேன்னு சொன்னோடனே, என் பையன் வரத்துக்குள்ளே என்னை வெளியே கூட்டுன்னு போயிடு, இல்லைன்னா என்னை மறுபடியும் கட்டி போட்டுருவான் அப்படின்னு அந்த பெரியவர் கெஞ்சின உடனே இவன் அந்த வயசானவர் வந்து பணம் எடுத்து தரேன்றாருல ஏடிஎம்மில், அதுக்காக வெளியே கூட்டுன்னு போகிறான். கூட்டுன்னு போன உடனே அப்புறம் ஒரு ஏடிஎம்மில் நிறுத்துறான். அவர் என்ன பண்ணுறாரு, ஏடிஎம் உள்ளே போயிட்டு இவன் கேட்ட பணத்தை வந்து எடுத்து கொடுக்குறாரு. அப்போது அவர் ஏடிஎம்மில் பணம் எடுக்கிறத வந்து இவன் வெளியிலேருந்து ஒளிஞ்சிருந்து பார்க்கும்போது தான் தெரியுது, அதில் பேலன்ஸ் அமௌண்ட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தோன்னே இவனுக்கு தூக்கி வாரி போகுது. காரணம் அந்த பெரியவருடைய அக்கௌண்ட்டில் வந்து நிறைய லட்சக்கணக்கில் பணம் இருக்குது. அப்போ தான் இவன் என்ன பண்ணுறான், இந்த ஆளுக்கு ஏற்கனவே ஞாபகம் மருதி வியாதி வேறு, வயசானவன் வேறு, எப்படியாவது இந்த ஆள் கூட பழகி இந்த ஆள் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை எல்லாத்தையும் நம்ம லூட் பண்ணிக்கின்னு எடுத்துன்னு ஓடி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆள் கொடுக்குற காசையும் வாங்கி வச்சுக்கிட்டு, நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு சொல்ல, நான் ஒன்றா எடுத்துன்னு விட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழக்க ஆரம்பித்து இவங்க ரெண்டு பேரும் அந்த டூ வீலரில் கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்த விட்டு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நடந்த அந்த ஃப்ரெண்ட்ஷிப் என்ன ஆச்சு, இவருடைய அந்த வயசானவருடைய அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை வந்து இந்த திருடன் கொள்ளை அடிச்சானா இல்லையா, அதுக்கப்புறம் அந்த கதையில் என்னென்ன நடந்தது அப்படின்றது தான் அந்த படத்தினுடைய கதை. இந்த வயசான பெரியவரா ஞாபக மருதி நோயாளியா வடிவேல் நடிச்சிருக்காரு.
சும்மா சரியான அட்டகாசமான ஆக்டிங்கு. நம்ம வந்து ஒரு கோமாளியாக அவரை பார்த்து ஒரு சிரிப்பு நடிகராக பார்த்து விழுந்து விழுந்து சிரிச்சிருக்கோம். அப்படியாப்பட்ட காமெடி நடிகர் வந்து இப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான குணச்சித்திர நடிகராக நம்ம பார்க்கும்போது நமக்கு பயங்கர பிரமிப்பாக இருக்குது. அப்படியாப்பட்ட ஆக்டிங். அந்த ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னுவாங்களே, அந்த மாதிரி ஒரே ஒரு சீனு, தன்னுடைய மனைவியை நினச்சி ரூம்ல இருந்து அப்படியே அழுதுகிட்டே வந்து சோத்துல சாஞ்சு அழுவார் பாருங்க. படம் பார்க்குற அத்தனை பேரும் கண் கலங்க வச்சிடலாம் மனுஷன். அப்படியாப்பட்ட பிரமாதமான ஆக்டிங். அதுக்கு அடுத்தது திருடனா நடிச்சிருக்கிற பகத் பாசில் அவர்களெல்லாம் இந்த திருடன் கேரக்டர்லாம் வந்து ஊதி தள்ளிடுவார். அப்படியாப்பட்ட ஆக்டிங். அந்த ஆளுடைய உடம்பே வந்து ஒவ்வொரு பார்ட்ஸும் வந்து ஆக்டிங் பண்ணுது. ஒரே ஒரு சீனு, இவருடைய நண்பர்கிட்ட, பகத் பாசிலுடைய நண்பர்கிட்ட கண்ணு காட்டுவார் வடிவேலை காமிச்சு, அந்த ஆளை கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ணு காட்டுவார் பாருங்க. அந்த ஒரு சீன் போதும் அந்த ஆளுடைய பகத் பாசிலினுடைய ஆக்டிங். அவரை வந்து இந்த அவருடைய நடிப்பை ஏன் எல்லாரும் பாராட்டுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த படத்தை பார்த்தாலே நமக்கு தெரியும். அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான ஆக்டிங் வந்து பகத் பாசில் பண்ணியிருக்காரு. இவ்வளோ அற்புதங்கள் இருந்து இந்த ரெண்டு பேரும் நடிப்பும் வந்து இந்த படத்தை பெரிய அளவில் தூக்கி நிறுத்தி இருக்குது. அப்படின்னாலும் இந்த படத்தினுடைய ஒரு சின்ன பிரச்சனையாக எனக்கு தெரியுது வந்து படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாப். படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து படம் ஆரம்பித்த உடனே ஒரு 10 நிமிஷம் விறுவிறுப்பாகவே தான் போகுது. அதுக்கப்புறம் பகத் பாசிலும் வடிவேலும் அந்த டூ வீலரில் ஊர் முழுக்க சுற்றுறதும் ஒரே சீனு மாறி மாறி வந்துன்னு இருக்கிறதும் ஓரளவு படத்தில் லேகிங் இருக்க தான் செய்யுது. ஆனால் இந்த கதையை நீங்கள் சொல்லணும்னா இப்படியாப்பட்ட ஒரு பேசிக்கை போட்டு தான் ஆகணும். அதனால் இந்த ஃபஸ்ட் ஹாப்பில் அந்த வர அந்த ஸ்லோனஸை வந்து நம்ம ஏற்றுக்குன்னு தான் ஆகணும். அந்த ஸ்லோனஸ் முடிஞ்சு இன்டர்வல் பிளாக்ல ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை அந்த படத்தினுடைய டைரக்டர் கொடுக்குறாரு. அந்த ஒரு திருப்பத்தை வச்சுக்கிட்டு செகண்ட் ஹாப்பில் ஒரு நொடி கூட விறுவிறுப்பு குறையாம இந்த படத்தில் படம் பார்க்குற நம்மளை அப்படியே சீட்டில் அப்படியே ஆணி அடிச்சு உட்கார வச்ச மாதிரி நம்மளை படம் பார்க்க வச்சிருக்கிறாரு. இந்த செகண்ட் ஹாப். செகண்ட் ஹாப் வந்து ஃபஸ்ட் ஹாப்பில் வந்து ஸ்லோனஸை வந்து செகண்ட் ஹாப்பில் 200% நிவர்த்தி பண்ணியிருக்காரு இந்த படத்தினுடைய டைரக்டரு சுதீப் சங்கர். அப்படியாப்பட்ட ஒரு பிரமாதமான ஸ்க்ரீன் பிளே, அதுக்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருக்கிறது யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக்கு. ஆக இந்த ரெண்டும் சேர்ந்து இந்த செகண்ட் ஹாப்பை வந்து ஒரு மறக்க முடியாத அனுபவமாக நமக்கு மாற்றி இருக்குது.
மொத்தத்தில் இந்த படம் எப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் ஹாஃப் ஸ்லோ தான், அதை விட்டுருங்க. ஆனால் செகண்ட் ஹாப்புக்காக அந்த உட்காந்து நம்ம படம் பார்க்கும்போது ஒரு சாதாரணமாக ஆரம்பிக்கிற இந்த கதை வந்து ஒரு பிரமாதமான த்ரில்லராக மாறுற அதிசயம்லாம் மலையாள படத்தை தான் பண்ணுவாங்களா, எங்களால் முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் படத்தில் சாதிச்சு காமிச்சிருக்காரு இந்த படத்தினுடைய டைரக்டரு. அதுக்காகவே இந்த படத்தை நீங்கள் மிஸ் பண்ணாத பார்க்கணும். நம்மளை வந்து இந்த படம் நம்பி போனால் ஏமாத்தாது. ஒரு பிரமாதமான படம், மிஸ் பண்ணாத பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். பை.